சர்வசித்தி திரயோதஷ்யாம் லக்னே வேத பிரதாக்வயே ஜாதாங் கும்போதரஷாடே மகா குருமகம் பஜே. சோழசிம்மபுரம் கடிகாச்சல கஷேத்திரத்தில் தொட்டையாச்சார் சுவாமி திருமாளிகையில் இருந்து இவ்விடத்தில் செல்வநாராயணன் சுவாமி மணவாள மாமுனியினுடைய சேஷாவதார பெருமையை இவ்விடத்தில் நாம் அனுபவிக்கப் போகின்றோம். நேற்றைய தினம் 2 அவதார பெருமை பார்த்தோம். இன்றைய தினம் 3, 4, 5 அவதாரத்தினுடைய சேஷாவதார பெருமையை நாம் இவ்விடத்தில் அனுபவிப்போமாக. ஒரு நாள் பெரிய ஜீயர் தனது மடத்தில் சிஷ்யாக்களுக்கெல்லாம் உபன்யாசத்தை கிரந்த காலக்ஷேபத்தை சொல்லி முடிச்சுட்டு மணி 12:01 ஆயிடுத்து தன்னுடைய அது ஏகாந்தமாக இருக்க அறைக்கு சென்றார். அப்போ செல்லும் பொழுது மணி 1:30 இருக்கும். சுவாமி தனிமையில் இருக்கும்போது தன்னுடைய ஆதிசேஷன் சுரூப லட்சத்தில் தான் இருப்பாராம். அவ்விடத்தில் அன்றைய தினம் அந்த மண்டபத்தில், அதாவது திருமலையாழ்வார் மண்டபத்தில் ஏகாந்தமாக சயனிச்சுட்டு இருக்கும்போது ஆதிசேஷனோடு இருந்திருக்கார். அவ்விடத்தில் சடகோப கொற்றி என்கிற பெண்மணியாகப்பட்டவள் அந்த தலகாணி கதுவா, அதாவது அந்த காலத்துலலாம் கதவுலாம் எப்படி இருக்கும்னாக்கா விரிசல் சந்தில் அங்கங்கே கேப் இருக்கும், கதவு பொழந்தா மாதிரியா இருக்கும். அந்த கேப் வழியாக நம்ம பார்த்தாலே உள்ளே யாருக்கான்னு தெரியும். அந்த காலத்து கதவுலாம் அப்படி தான் இருக்கும். இந்த சடகோப கொற்றி என்கிற பெண்மணியாகப்பட்டவள் அந்த ஓட்டை வழியாக சுவாமி என்ன செஞ்சுட்டு இருக்காரு, சுவாமி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்குறார். அப்போ பார்க்கும் பொழுது அவளுக்கு ஒரு திடுக்கிடும் தகவல் வந்தது. அப்படி பார்த்த உடனே ஆதிசேஷனை பார்த்துட்டாவும் உடனே பயந்துட்டா. என்ன செய்யறதுன்னு தெரியல. மூச்சு திணறக்கூடிய சமாச்சாரத்துல தன்னை சமாளிச்சுண்டு கதவு மேலேயே சாஞ்சுட்டா. உடனே ஆதிசேஷன் சொரூபத்தில் இருக்கக்கூடிய நம் ஆச்சாரியன் வெளியில வந்து, இதை நீர் விளம்பரம் செய்ய வேண்டாம், யாருக்கும் இதை பத்தி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரட்சகத்தன்மையையும் தன்னுடைய ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தையும் அவ்விடத்தில் எடுத்து காட்டினார். மூன்றாவதாக. நான்காவதாக ஆழ்வார் திருநகரி திருமலையில், அதாவது ஸ்ரீரங்கத்திலேருந்து ஆழ்வார் திருநகரிக்கு வந்து தன்னுடைய ஆச்சான் கிட்ட ஒரு கிரந்தத்துக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கணும்ட்டு வர்றார். அப்போ ஆழ்வார் திருநகரி தன்னுடைய குடிசையில இருந்து கிளம்பணும்ட்டு போறார். எதிர்க்கையே அந்த சுவாமியை வந்துடுறார், திருநாராயணபுரத்து ஆச்சான். வந்த உடனே இவருக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை அவ்விடத்தில் தெரிஞ்சுட்டார். ஸோ உடனே தன்னுடைய குடிசைக்கு வந்துட்டார் சுவாமி. குடிசைக்கு வந்துட்ட பிறகு சயனிச்சுன்னு இருக்கார். இந்த மாமுனிகளுக்கு வேண்டாதப்பட்ட அபசாரப்படக்கூடிய சில சிஷியாலாம் இருந்தா அந்த குடிசைக்கு தீ வச்சுட்டான். தீ வச்ச உடனே மாமுனிகள் தன்னுடைய ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை எடுத்துக்கொண்டு கோமுகம் வழியாக வெளியில வந்துட்டார். கோமுகம்னா இப்ப பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்றோம்ல, அந்த திருமஞ்சன தீர்த்தம் வெளியில வந்து கொட்டுறது பாருங்க, அந்த வரக்கூடிய வழிக்கு கோமுகன் பேரு. அந்த வழியாக ஆதிசேஷன் சொரூபத்தோட வெளியில வந்து காட்டுறார். எல்லாரும் பாக்குறா, சுவாமிக்கு என்னாச்சு என்னாச்சுன்ட்டு தீ வச்சுட்டாலே சுவாமி என்ன ஆனாரோ என்ன ஆனாரோ இருக்கிற சிஷ்யாலாம் பதட்டப்படுறா. சுவாமி அந்த கோமுகம் வழியாக வெளியில வந்து தன்னுடைய ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை எல்லாருக்கும் எடுத்து காட்டுறா. சிஷ்யாலாம் ரொம்ப சந்தோஷப்படுறா. இந்த நேரத்துல எந்த சிஷ்யாலாம் இவருக்கு அபச்சாரப்பட்டாலோ அவளையும் திருத்தி அவர் அனைவரையும் திருத்தி பணி கொண்டாராம். அரசன் வந்து அவளெல்லாம் தண்டிக்கணும்னு முற்படும்போது வேண்டாம், இவ பண்ண காரியம் தவறான செயலா இருந்தாலும் அவளை நம்ம ரட்சிக்கணும். சுவாமியினுடைய பெருந்தன்மையை இவ்விடத்தில் வெளிப்படுத்தி காட்டி ஆதிசேஷன் சுரூபத்தை எல்லாருக்கும் காட்டி அவளையும் தனக்கு சிஷியனாக மாற்றிக்கொண்ட ஒரு விஷயம் இந்த நான்காவது ஆதிசேஷன் சுரூப லட்சணம். ஐந்தாவதாக ஒரு வருஷ காலம் நம் மணவாள மாமுனிகள் காஞ்சி மாநகரிலிருந்து தேவப்பெருமாள் தொடக்கமாக உள்ள பல திவ்ய தேசங்களுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு அங்க கிரந்த காலக்ஷேபங்கள் பண்ணி பல நூட்களை இயற்றி இருக்கக்கூடிய தருவாயில கிடாம்பி ஆச்சான் என்கிற ஆச்சாரியிட்ட ஸ்ரீபாஷ்யத்தினுடைய விளக்கத்தை இயம்பும் பொழுது அந்த ஆச்சாரியன், நீர் சாதாரணப்பட்ட மனுஷன் இல்லை, நீர் யார் அப்படின்னு கேட்கிறார். அப்போ நான் சொன்னா உம்மால தாங்க முடியாது, என்னோட சொரூபத்தை காமிச்சா உம்மால பார்க்க முடியாது, தாங்க மாட்டேன், இல்லை எனக்கு காட்டணும் அப்படின்றார். உடனே கதவு சாத்த சொல்றார். கதவை சாத்தின பிறகு சகச சீரிஷா புருஷகா என்பதற்கு ஏற்றாற்போல் 1000 தலையுடன் ஆதிசேஷன் சுரூப லட்சணத்தை இவ்விடத்தில் மாமுனிகள் அவருக்கு எடுத்து காமிச்சார். ஆக 5 இடங்களில் ஆதிசேஷன் சுரூப லட்சணத்தை நாம் அனுபவித்தோம். வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதி பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விதயாதி சசோத்தபிகி வேதாந்த ரட்சகாயாச மகாச்சாரியாய மங்களம் என்று இத்துடன் அமைகிறேன்.